வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டீங்கன்னா, இந்த வாரம் லைவ் இவெண்ட்டில் பலவிதமான செக்மெண்ட்லாம் நடந்திருக்கு. அது என்னன்றதை ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. இந்த லைவ் இவெண்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ரா மேனேஜரான ஆடம் வந்து கிட்டத்தட்ட லைவ் இவெண்ட்டில் மேட்சஸை கன்ஃபார்ம் பண்ணுறார். ராவோட மே மூணு மேட்சஸை வந்து அனௌன்ஸ் பண்ணுறார். என்ன மேட்சஸ் கேட்டிங்கன்னா, செமி ஜெயன் வர்சஸ் பிராசன் ரைடுன்ற மேட்சை கன்ஃபார்ம் பண்ணுறார். அதுக்கப்புறம் ஐவர் வர்சஸ் ஆண்ட்ராய்டுன்ற மேட்சை கன்ஃபார்ம் பண்ணுறார். அதுக்கப்புறம் ஜே யூசோ வர்சஸ் ஷின்சுகே நகமுரா இவங்களுக்கான மேட்சஸை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த மூணு மேட்சும் ராவில் நடக்க போகிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் உமன்ஸுக்கான சிக்ஸ் மேன் டாக் மேட்சஸ் நடக்குது. அந்த மேட்ச் யார் யார் கேட்டிங்கன்னா, Bianca Belair and Naomi and Bayley versus Iyo Sky, Kairi Sane and Asuka இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச்ல யார் வின் பண்றான்னு கேட்டிங்கன்னா, Bianca Belair and Bayley and Naomi இந்த டீம் வந்து வின் பண்ணிடுறாங்க. அடுத்த என்ன மேட்ச் நடக்குன்னு கேட்டிங்கன்னா, உமன்ஸ் சாம்பியன்ஷிப்புக்கான வந்து ட்ரிபிள் மேட்ச் யார் யாருக்கு கேட்டீங்கன்னா, Nia Jax versus Shayna Baszler versus அதுக்கப்புறம் சாம்பியன்ஷிப் வச்சிருக்கிற ரீகா ரிப்ளே இவங்க மூணு பேருக்கு நடக்குது. இந்த மேட்ச்சில் வந்து என்ன நடக்குங்க, ஒரு கட்டத்தில் ரீகா ரிப்ளே என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, ரிக்கேஷோட ஒரு சிக்னேச்சர் மூவ் போடுறாங்க. ரிக்கேஷ் எப்படி ரோப் எண்டில் வந்து யாரும் உட்காந்துருந்தா வந்து தன்னோட பேக்கை வந்து வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவாரோ அசைப்பாரோ, அதே போல் வந்து ரீகா ரிப்ளே பண்ணி ரிக்கேஷுக்கு வந்து ஒரு ட்ரைபேட் கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. இந்த மேட்ச்சில் வந்து கடைசியில் வின் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா, நயா ஜாக்ஸ் வின் தோக்கடிச்சு ரீகா ரிப்ளே வின் பண்ணி சாம்பியன் ரீட்டைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. அடுத்த மேட்ச் என்ன மேட்ச் நடக்கும்னு கேட்டிங்கன்னா, டாக் டீம் மேட்ச் நடக்கும். Miz and R-Truth versus Dominik Mysterio and J D McDonagh இவங்களுக்குள்ள மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச்சில் வந்து ஜட்மெண்ட் டே இன்டர்ஃபியர் ஆகுறதுனால இந்த மேட்சை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. டிக்யூ மெத்தடில் வந்து மிஸ் அண்ட் ஆர்ட்ரூத் வின் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன மேட்ச் நடக்கும் கேட்டிங்கன்னா, Miz and R-Truth and New Day versus Judgment Day இவங்க நாலு பேர் இங்கே நாலு பேர் எயிட் மேன் டாக் டீம் match நடக்கும். இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, மிஸ் அண்ட் ஆர்ட்ரூத் நியூ டேவோட சேர்ந்து இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க. அடுத்த என்ன மேட்ச் நடக்கும்னு கேட்டிங்கன்னா, Gunther vs jey Uso இவங்க ரெண்டு பேருக்கும் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச்ல என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, கந்தர் வின் பண்ணி தன்னோட இன்டர்கான்டினென்டல் சாம்பியனை ரீட்டைன் பண்ணிட்டு போயிடுவாரு. அடுத்து நம்ம மெயின் ஈவெண்ட் வந்துட்டோம். மெயின் ஈவெண்ட்ல ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்கும். அந்த டாக் டீம் மேட்ச் யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, Jimmy Uso and Solo Sikoa versus Cody Rhodes and Seth Rollins. இந்த மேட்ச்ல வந்து ஜிம்மி யூசோ என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டத்தில் கோ ரோமன் ரிங்ஸ் எப்படி சூப்பர்மேன் பஞ்சு போடுவாரோ அதே போல வந்து கோடி ரோட்ஸுக்கு போட போவார். அதுக்கப்புறம் அதுலேருந்து கோடி ரோட்ஸ் எஸ்கேப் ஆகி ஜிம்மி யூசோ அட்டாக் பண்ணுவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, உள்ள வந்து சோலோ சிகோவா கோடி ரோட்ஸ் வந்து தன்னோட கோடி கட்டுற போடுவார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, செத் ரோலின்ஸ் வந்து ஜிம்மி யூசோவுக்கு தன்னோட ஃபினிஷரை போடுவார், காம்ஸ்டோன் போடுவார். அதுக்கப்புறம் இந்த மேட்ச்ல வந்து செத் ரோலின்ஸ் வந்து ஜிம்மி யூசோ ஃபினிஷர் போட்டு மேட்சை முடிச்சு வின் பண்ணிடுவாங்க. இந்த மேட்ச்ல வந்து சோலோ சிக்கோவையும் ஜிம்மி யூசோவையும் தோக்கடிச்சு கோடி ரோட்ஸ் வந்து செத் ரோலின்ஸ் மீண்டும் நாங்கள் தான் ஆதிக்கமாக செய்வோம், நாங்கள் தான் ஆதிக்கம், நாங்கள் தான் இன்பில்ட் வந்து டபிள்யூ டபிள்யூ அப்படின்ற மாதிரி காமிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, செத் ரோலின்ஸ் கோடி ரோட்ஸும் ஸ்பீச் கொடுப்பாங்க அந்த இடத்துல இருந்துட்டு. இந்த நம்ம லைவ் இவெண்ட்ல இதுதான் நடந்துச்சு. இதை பற்றி உங்களோட கருத்து நடந்தது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.